ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம Salem to Kallakurichi பேருந்து பயணத்தை தான் நம்ம பார்க்க போகிறோங்க. சரியா இப்போ வந்து காலை வந்து மணி 8 ஆயிடுச்சு. சரி 9 மணி ஆக போகுது. நம்ம வந்து பயணத்தை மேற்கொள்ளலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்க. இதுதான் நம்ம அரசு பேருந்து பயணத்தில் நம்ம வந்து போக போகிறோங்க. அதே போல் உங்களுடைய பயணம் தகவல்களையும் லைஃப் என்ஜாய் பண்ணுங்கள். ஏன்னா வந்து பயணம்ங்கிறது ரொம்ப ஆரோக்கியமானது, ஹாப்பியானது. நம்ம வந்து ஜாலியாக வந்து சுற்றிக்கிட்டு அப்படியே வந்து வீடியோவும் எடுத்துக்கிட்டு நம்மளுடைய வேலையும் நம்ம பார்த்துறோங்க. எப்பயும் போலவே நமக்கான regular seat, last end seat. Okay, நம்ம வந்து அமர்ந்துடலாம். பார்க்கலாம் பஸ் எத்தனை மணிக்கு எடுக்கிறாங்கன்னு. ஓகே, அமர்ந்தாச்சு. அப்படியே ஜாலியாக வேடிக்கை பார்த்துட்டு லைஃப்பை என்ஜாய் பண்ணிட்டு போகலாம்.
நம்மளுடைய பயணம் ஒரே கல்லில் 2 மாங்காய் அடிப்பது போல தாங்க. ஒன்று வந்து நம்ம ஐடி பண்ண போகிறோங்க கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் ஒரு நண்பருக்கு. அது முடிஞ்ச உடனே நம்ம வந்து நம்மளுடைய நண்பருடைய விவசாய தோட்டத்துக்கு நம்ம போய் அங்கே அந்த தோட்டத்தை ஒட்டி ஒரு வனம் இருக்குது. அந்த வனத்தில் நமக்கு தேவையான மூலிகைகள் அண்டு அதோடைய விதைகள் நம்ம வந்து சேகரிக்க போகிறோங்க. அது இல்லாமல் அவருடைய கிராமத்தில் நடக்கக்கூடிய தை பண்டிகை திருவிழாவிலையும் நம்ம கலந்துக்கிட்டு அதோடைய வீடியோ நம்ம வந்து இந்த வீடியோ கீழே நான் லிங்க் கொடுத்துருக்குறேன். அந்த தை பண்டிகை கிராமத்தில் உள்ள திருவிழா வீடியோ மிஸ் பண்ணாமல் போய் பாருங்கள். அண்டு நம்ம பயணத்தை பற்றி இப்போ நம்ம அப்படியே பார்த்துடலாம். சரியாக 9 மணிக்கு சேலம் பஸ் நிலையத்துலேருந்து பஸ்ஸு வந்து புறப்பட ஆரம்பிச்சிருச்சுங்க. இது சேலம் சிட்டியில் இருக்கக்கூடிய அண்ணா பூங்கா. அதாவது இன்றைக்கி நம்ம வந்து கிளம்புற நாள் வந்து எம்ஜிஆருடைய பிறந்த நாள். நம்ம கிராமத்தில் தை பண்டிகை முடிச்சுட்டு அண்ணனுடைய கிராமத்துக்கு அப்படியே பயணிக்க போகிறோங்க. அங்கே என்னடா இதுக்கு மேலே எப்படி திருவிழான்னு கேட்குறீங்களா? திருவிழா, தை திருவிழா அப்படிங்கும்போது கிராமத்தில் எடுத்த வரைக்கும் சரியாக 7 நாள் டு 8 10 நாள் வரைக்கும் கூட கொண்டாடுவாங்க. அதுதான் நம்ம வந்து பார்க்கறதுக்காக பயணிச்சிட்ருக்குறோங்க. இப்போ நம்ம போகக்கூடிய பேருந்து வந்து பார்த்திங்கன்னா ஆத்தூர் மார்க்கமாக, அதாவது எடப்பாடி, ஆத்தூர், சின்னசேலம், கள்ளக்குறிச்சி போய் விழுப்புரம் போகக்கூடிய பஸ்ஸில் போயிட்டுருக்குறேங்க. கவர்மெண்ட் பஸ் தான். இதோடைய அந்த ட்ராவல், எனக்கு பஸ் ட்ராவல் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஓகேங்களா? காரணம் என்னென்னா அப்படியே இனிமையாக இருக்கும் ஒரு பாட்டு கேட்டுக்கிட்டு நம்ம ட்ராவல் பண்ணுறது. அப்படி தான் நம்ம அந்த பயணத்தை வந்து மேற்கொண்டுட்டுருக்குறோங்க. நம்ம சேனலை அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் தாங்க.
கள்ளக்குறிச்சிக்கு வந்து பார்த்திங்கன்னா Salem to Kallakurichi 85 ரூபாங்க பஸ் கட்டணம். பேருந்து பயண கட்டணம் 85 ரூபா Salem to Kallakurichi.
பெத்தநாயகம் பாளையம் அப்படிங்கக்கூடிய பகுதியில் முத்துமலை முருகன் ஆலயம் ஒன்று இருக்குதுங்க. இது வந்து உலகத்திலேயே அதிக ஹைட்டு கொண்ட ஒரு சிலை கட்டமைப்பு இருக்கக்கூடிய பகுதி. இது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அப்படியே போகும்போது ஆத்தூர் வழியாக போகும்போது நீங்கள் பயணிக்க முடியும், பார்க்க முடியும். நீங்கள் கட்டாயம் இந்த வழியாக போனீங்கன்னா முத்துமலை முருகன் ஆலயத்தை வணங்கிட்டு போங்க. அது ஆச்சரியமாக இருக்கும். போய் பார்க்கும்போது உங்களுக்கு பிரம்மாண்டமாக முருகன் வந்து நல்லா அழகாக காட்சியளிப்பார். உங்களுக்கு இங்கேருந்தே கூட காமிக்கிறேன் பாருங்கள், ஜூம் பண்ணி அப்படியே எந்த அளவுக்கு சிலை பாருங்க ஜொலிக்கிறாருங்களா. கட்டாயம் இந்த வழி மார்க்கமாக போகிறீங்க, போய் முருகனை தரிசனம் செஞ்சுட்டு பயணத்தை மேற்கொள்ளுங்க. ஒரு மணி நேரம் பயணத்துக்கு பிறகு நம்ம ஆத்தூர் பேருந்து நிலையத்துக்கு வந்து அடைஞ்சாச்சுங்க. அண்ட் அதே போல் இந்த ஆத்தூர் பேருந்து நிலையத்தில் வந்து அதிகப்படியாக பழம் வியாபாரம் வந்து நடக்குதுங்க. இப்போ சேலம் பஸ் நிலையத்தில் கூட பார்த்திங்கன்னா அவ்வளோ பழம் வந்து கடைகளில் இருக்காது. ஆனால் இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு லைனே வந்து பழக்கடை இருக்கும். ஆனால் இன்றைக்கி வந்து நம்ம அந்த பஸ்ஸு அந்த போகிற இடத்துக்கிட்ட ஃபுல்லாக நெட்டக்க அப்படியே பார்த்திங்கன்னா வெறும் பழக்கடையாகவே இருக்கும். வேறு எந்த கடையும் இருக்காது. அந்த இடத்துல போய் பஸ்ஸு நிற்கலை. அதனால் நம்ம அந்த வீடியோ வந்து எடுக்க முடியல. நீங்கள் ஆத்தூர் மார்க்கமாக வந்து நீங்கள் போகிறீங்க அப்படின்னா நீங்கள் பாருங்கள், தெரியும்னு நினைக்கிறேன். அந்த காவல் நிலையத்தில் கூட வெறும் பழமாக வச்சுருக்காங்க பார்த்தீங்களா. அதுமாரி அப்படியே நீட்டாக ஆத்தூர் பேருந்து நிலையத்திலேருந்து சரியாக ஒரு மணி நேரம் பயணித்து நம்ம கள்ளக்குறிச்சி மாவட்டம் பேருந்து நிலையத்துக்கு வந்து அடைஞ்சாச்சுங்க. நம்ம சேலத்துலேருந்து கிளம்பும் போது 9 மணி, இப்போ பார்த்திங்கன்னா சரியாக மணி 11. 2 மணி நேரம் நம்ம பேருந்து பயணம் நேரமாக அமைஞ்சிச்சு. பஸ் கட்டணம்னு பார்த்திங்கன்னா 85 ரூபா தான். நம்ம வந்து சிக்னல்லே இறங்கிட்டு ஒரு நண்பருக்கு ஐடி பண்ணிட்டு நம்ம இப்போ கிராமத்து தை பண்டிகை கொண்டாடுறதுக்காக போகிறதுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. நண்பரும் நம்மளை பிக்கப் பண்ண வந்துட்டார். வீட்டில் கறி எடுத்துட்டார். ஆனால் நாம் வந்து பார்த்திங்கன்னா கறி சாப்பிட மாட்டோம்னு சபதம் எடுத்துருக்குறோங்கல்ல, அதனால் நமக்கு சாப்பாடு கட்ட போயிருக்கிறாரு. கிராமத்து வீடியோ, பண்டிகை வீடியோ அனைத்தும் நான் கீழே கொடுத்துருக்குறேன், மிஸ் பண்ணாமல் போய் பாருங்கள்.